வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆ நான் படிக்கிற டைம்ல ஒரு விஷயம் நடந்தது. அத சொல்லலான்னு இருக்கேன். எங்க புரொஃபசர் ஒருத்தவங்க சொன்னாங்க, ம் "நீங்க இருக்க ஹாஸ்டல்ல மத்த படி படிப்பு படிக்கிறவங்கலாம் இருக்காங்க. அவங்கலாம் அமைதியா இருக்காங்க. தமிழ் ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் தான் அது சரியில்ல, இது சரியில்லன்னு பிரச்சனை பண்றீங்களாமே? என்கிட்ட சொன்னாங்க" அப்படின்னாங்க. அது உண்மதான். ஏன்னா சாப்பாடு சரியில்ல, தண்ணி இல்ல, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு தமிழ் ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் தான் போய் கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேள ஆ தமிழ் படிக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கலாம். அந்த ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து அவங்க கஷ்டப்பட்டு கட்டியிருக்கலாம் அவங்க அம்மா, அப்பா. அதனால நம்ம குடுக்குற காசுக்கு சரியான சாப்பாடு இல்லன்னா போய் கேட்பாங்க. அந்த மாதிரி கூட கேட்டுருக்கலாம். இல்ல பொதுவா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா போய் பேசுற பழக்கம் அவங்களுக்கு இருக்கும். அதனால கூட கேட்டுருக்கலாம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, நோகாம நுங்கு திங்கிறதுன்னு. ஒருத்தன் என்ன பண்ணுவான், பனைமரம் செ பார்த்துருக்கீங்களா? அந்த செதில்கள்லாம் ரொம்ப ஒ சொர சொரன்னு இருக்கும். தென்னை மரத்த விட சொர சொரன்னு இருக்கும். அது மேலே ஏறி அ அந்த பனத்த பனங்காயெல்லாம் வெட்டி விட்டு, அவங்ககிட்ட தான் அருவா இருக்கும். கீழ இறங்கி வந்து அந்த பனங்காய சீவணும். மேல சீவி, இந்த தேங்காய் மாதிரி சீவி, அத எடுத்து குடுக்கணும். நல்லா அழகா நோண்டி குடுக்கணும். நோண்டி குடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. வெயிலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆனா பனை மரத்துல ஏறி பனங்காய வெட்டி விட்டுட்டு வந்து, அத வெட்டி தர்றான் பார்த்தீங்களா? அவனோட கஷ்டம் யாருக்கும் தெரியாது. ஏதாவது ஒரு பொது விஷயம்னா போய் பேசி, அத அது வீட்ல சொல்லுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேல. எல்லாரையும் போல அமைதியா இரு. எதுக்கு நீ இதெல்லாம் பேசுற? அப்படிதானே சொல்லுவாங்க வீட்ல. வீட்லயும் திட்டு வாங்கிக்கிட்டு, வெளியிலயும் போய் பேசி ஒரு விஷயத்த செஞ்சா, அவங்க வந்து ஓவரா பேசுறாங்க, தேவையில்லாத வேல செய்றாங்க. எல்லாம் இருக்கிறத எல்லாரும் ஏத்துக்கிட்டு இருக்கிறப்போ, நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த அவங்களும் செய்ய மாட்டாங்க. மத்தவங்களையும் செய்ய விடவும் மாட்டாங்க. சரியா? இது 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 வந்து தப்பா இருக்கு. இத சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது யாரோ, அவங்கள எல்லாரும் குறை சொல்லுவாங்க. அது சரி பண்ண உடனே, அ பரவாயில்லையே அப்படிம்பாங்க. அதான் அதான் வந்து நோகாம நொங்கு திங்கிறது. இந்த science students, engineering college students எல்லாம் அப்படியே கம்முன்னு இருப்பாங்க. யாராவது போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ பார்த்துருக்கீங்களா நீங்க? அ லா காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் வந்து தெருவுல நின்னு போராட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இயல்பிலேயே ரொம்ப கஷ்டப்படுற சூழல்ல இருக்கிறவங்க. ஆனா அவங்க வந்து போராட்டம் பண்ண வருவாங்க. ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு எதிராவோ, இல்ல சட்டமோ எதுக்கோ ஒண்ணுக்கு வந்து வீதியில நின்னு போராட்டம் பண்ணுவாங்க. ஆனா அந்த அ மிடில் கிளாஸ் டைப்ல இருக்கிறவங்க, இல்லாட்டி நல்ல முக்கியமான காலேஜ்லலாம் படிக்கிறவங்கலாம் வெளியிலே வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அ ஸ்கூல்ல எப்படி ப படிப்பாங்க, காலேஜில படிப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. அப்படியே சந்தோஷமா இருக்கணும் அவ்வளோதான். மத்த எத பத்தியும் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்கள தான் நல்லவங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இது சரியில்ல, அது சரியில்ல. அத மாத்தணும், இத மாத்தணும்னு சொன்னா அவங்க வந்து அ மோசமான ஆள். நீங்க அப்படியே இருங்க. யாரு வேணான்னு சொன்னது? நீங்க வந்து நோகாம உட்காந்துருங்க. எவனாவது ஒருத்தன் பனங்காய வெட்டி போடுவான். நல்லா நோண்டி கையில குடுப்பான். சாப்பிடலான்னு உட்காந்துருங்க.
இல்லை அப்படி கஷ்டப்படுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எ எங்கள் தாத்தாலாம் ஒரு காலத்தில் சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு கொடி ஏற்றுவாங்களாம். எங்கள் தாத்தா வந்து ஒரு ஹை ஸ்கூல் கட்டுறதுக்கு அவரோட நிலத்தையே கொடுத்துருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டை எங்கள் தாத்தாவோட பிள்ளைங்களுக்கு ஒன்றும் பண்ணல. இது எதிர்பார்ப்பாங்களே, நம்ம நிலத்தை கொடுத்துருக்க ஏதாவது செய்வாங்க, அது ஒன்றுமே பண்ணல. ஏன்னா நம்ம கொடுக்குறவன் இல்லை மற்றவங்களுக்காக ஏதாவது செய்கிறவன் வந்து அப்படியே ஏமாளியாவே கடைசி வரைக்கும் இருக்கணும். நல்ல போ அந்த சுதந்திர போராட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே கண்டுக்காம படித்து வேலைக்கு போய் சொத்து வாங்கிக்கிட்டு அப்படியே சந்தோஷமா இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்கலாம் பாவம், இந்த தேங்காய் இது நுங்கு வெட்டி தர்றவங்க மாதிரி தான். உண்மையிலே பாவமா இல்லை? ந நல்ல வசதியாக சொகுசாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பெரிய புத்திசாலிகள். எதை பற்றியும் கண்டுக்காம அமைதியாக ஜாலியாக இருக்கிறது. பொது விஷயத்த பேசினா குற்றவாளி, வீட்லேயும் திட்டுவாங்க, வெளியிலையும் திட்டுவாங்க. இது நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது அதுக்கு வந்து அதை பற்றியே அது கம்முன்னு இருப்பாங்க. எ என்னோட சேனலில் வீடியோ கொடுத்து அப்படி கமெண்ட்டே வர்றது ஏன் தெரியுமா? நம்ம ஏதாவது சொன்னால் பிரச்சனை வரும், அதனால் எதுவுமே சொல்கிறது இல்லை. நீங்கள் இது இது போல தான் நிறைய பேர் அது நல்ல விஷயம்னாலும் அதை சப்போர்ட் பண்ணுறது இல்லை, கெட்ட விஷயம்னாலும் அப்படியே கம்முன்னு இருந்துக்கிறது. உண்மையிலே சொல்கிறேன், அவங்க தான் பெரிய புத்திசாலி. சரிதான் நான் சொல்கிறது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.